வணக்கம் அம்மா.
வணக்கம்.
வணக்கம். உங்களை தெரியுமா? தெரியல. ஓகே, நாங்க ஏன் வந்திருக்கிறோம்னு சொல்லி
தெரியும்.
அப்பா சொல்றாரு. ஓகே, அம்மாவோட பிறந்த நாளுக்கு கிஃப்ட் கொண்டு வந்திருக்கோம்.
பிறந்த நாள்.
ஃபர்ஸ்ட் நாங்கள் எங்களை அறிமுகப்படுத்துறோம். நாங்கள் HeadLight jaffna என்ற ஜப்னா சர்ப்ரைஸ்லேருந்து வாரோம். இன்றைய தினம் உங்களுடைய பிறந்த தினம். அந்த பிறந்த தினத்தை சிறப்பிக்குமாறு எங்களுக்கு ஒரு அழைப்பு கொண்டு வந்திருந்தது. அன்பான அழைப்பு உங்களுடைய அன்பான உறவிடமிருந்து வந்திருந்தது. அந்த அடிப்படையில் தான் நாங்கள் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்டோடு வந்திருக்கிறோம். முதல்ல நாங்கள் உங்களுக்கு உங்களுடைய பிறந்த தினத்தை சொல்லி உங்களுக்கு வாழ்த்தை சொல்ல போகிறோம். உங்களோட பேர் என்ன சொன்னீங்க?
வரதமணி.
வரதமணியன். எத்தனாவது பிறந்த தினம் அம்மா? சரி, 59. அம்மா அந்த ஆனந்தத்துல வயதை மறந்து. ஓகே ஓகே, எங்களுக்கு சில நேரங்கள் அப்படி அந்த ஒரு அதிர்ச்சி, என்ன ஒரு ஆனந்தம். ரைட். என்னன்னு சொன்னாம்மா, இன்றைய தினம் தன்னுடைய இல்லத்திலே தன்னுடைய 59வது பிறந்த தினத்தை கொண்டாடுகின்ற வரதமணி அம்மா அவர்களுக்கு எங்களுடைய HeadLight சர்ப்ரைஸ் சார்பாக எங்களுடைய பிறந்த தின வாழ்த்துக்களை சொல்வதோடு வரதமணி அம்மா அவர்களுக்கு இந்த கிஃப்ட் தந்தவங்க சார்பாகவும் எங்களுடைய பிறந்த தின வாழ்த்தை சொல்றோம். ரைட். அந்த அடிப்படையில் நான் இப்போ விஷ் பண்ணது எப்படி விஷ் பண்ணான்னு தெரியுமா?
தெரியாது.
இப்ப வரதமணி அம்மா அவர்களுக்குன்னு சொல்லி சொல்லி இந்த ஞாபகத்துல வச்சுருங்க. உங்களுக்கு கூட ஒரு சந்தர்ப்பத்தில் தேவைப்படலாம். ரைட், உங்களுக்கு நிறைய சர்ப்ரைஸ் கிஃப்ட் தந்திருக்கிறேன். இதம்மா உங்களுடைய இந்த பிறந்த தினத்துக்குரிய அந்த கேக் கட் பண்ணி உங்களோட பிறந்த தினத்தை இன்னும் சிறப்பாக கொண்டாடணும்னு சொல்லி தந்திருந்தாங்க. இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட்ல இதுவும் ஒன்று தான். இதை நாங்கள் ஃபர்ஸ்ட் கட் பண்ணுவோம். கட் பண்ண அப்புறம் நீங்கள் யார் தந்தன்றதை கட்டாயம் சொல்லணும், சரியா? அதுதான் இதுல இருக்கிற ஒரு முக்கியமான விஷயம். சொல்லி யோசிக்கிறேன். நிறைய பேர் இருக்கணும் போல இருக்கு நீங்க யோசிக்கிறத பார்க்க.
பிள்ளைகளெல்லாம் செய்வின மட்டும்தான் நம்பிக்கையா இருக்கு.
பிள்ளைகள்லாம் செய்வினம்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
எனக்கு
6 பேர். 6 பேர்ல யாரை சொல்றீங்க நீங்க? ஒரு ஆள் சின்ன ஒரு ஆள் கவலைப்படும். அவ நீங்க நல்லா மாட்டுப்பட்டுட்டீங்க, அதான் எனக்கு ஒரு கவலை. யாரா இருக்கும் இந்த 6 பிள்ளைகள்ல யார் செய்திருப்பீங்கன்னு சொல்லி யோசிக்கிறீங்க?
இல்லை.
தெரியலையா?
நீங்க பிள்ளைகளா அம்மா யாராவது மாறி சொன்னா கோவப்படுவீங்களா இல்ல கவலைப்படுவீங்க? இல்ல தானே? ரைட், அவை எல்லாம் ஓகே சொல்லிட்டு நீங்க யார் என்ன சொல்லலாம், பிரச்சனை அவை ஒண்ணுமே யோசிக்க மாட்டேன், ஒண்ணுமே சொல்ல மாட்டேன். யாரா இருக்கு?
மூத்த மகனோ தெரியாது.
மூத்த மகனா? எங்க இங்க இருக்கிறாரா இல்ல வெளிநாட்டுல இருக்கிறாரா?
வெளிநாடு.
என்ன பேர் அவருக்கு?
தினேஷ்குமார். தினேஷ்குமார்.
தினேஷ் குமார். புறையில இருக்கிறார். ஏன் நீங்க அவரை தான் சொல்றீங்க? இவ்வளவு அஞ்சு மற்ற அஞ்சு பிள்ளைகளையும் சொல்லாமல் ஃபர்ஸ்ட் அவரை தெரிவு செய்த காரணம்
அவர் இல்லைன்னா ராஜ்குமார் ரெண்டாவது
அவர் அல்லது ராஜ்குமார். அவர் எங்க இருக்கிறார்?
அவர் மகன் நிற்கிறார், பங்கா நிற்கிறார்.
அவரும் பிரான்ஸ்லயா? ரெண்டு ஆம்பளை பிள்ளைகளையும் சொல்லிட்டீங்க. மற்ற
மற்றது இங்கே இருக்கிறதுல ஒரு ஆளைத்தான் நம்பி இருக்கிறேன்.
இல்ல, அவர் ரெண்டு பேரையும் நீங்க சொன்னது காரணம் பொறையில் இருக்கணும், அப்ப அனுப்பி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசி.
ஓ, வேற யாரோட அனுப்பியிருப்பினா
ஆனா அவ இனி சில வேளைகள்ல
இல்லாட்டி மருமானையும் ஒரு நம்பிக்கை இருக்கு.
மருமகனா பொறையில இருக்கிறாரா? எந்த நாட்டுல அவர்?
பிரான்ஸ்.
அவரும் அனுப்பி இருக்கலாம் என்ற ஒரு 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 ஐயப்பாட்டுல சொல்றீங்க. அவரும் இல்லை. வேற யாராக நீங்கள் வெளிநாட்டுல இருக்கிறார்களே சொல்றீங்களா? என்ன அவைதான் கூடுதலா சர்ப்ரைஸ் கிஃப்ட் தெரிவினேன் என்ற ஒரு எண்ணத்துல.
அப்ப இங்கேண்டா இவானோ தெரியாது.
அக்காட மகள், அக்காட பேர்
தினேஸ்வரி
தினேஸ்வரியா? மற்ற அக்காக்கள் அங்க கவலைப்படுற மாதிரி ஏன் அவர்களை மட்டும் அப்படியே ஸ்பொட்டா சொல்றீங்க?
அவள் தான் அந்த இதுகளுக்கு ஏற்பாடு எடுத்த. அப்போதே நான் என் பேத்திக்கு வேறத்தம் அங்கே ஆஸ்பத்திரிக்கு மறிச்சாச்சு. அதனால நான் கொண்டு போனான்னு சண்டை பிடிச்சிட்டு விட்டுட்டேன்.
அவங்களோட பேருக்கு என்ன இது?
அது உள்ள போய் விழுந்தா போல மூக்கில் அடிபட்டு பல்லில் அடிபட்டு சத்தம் வந்தது.
இப்ப ஹாஸ்பிட்டல்
அதனால் பிள்ளைய ஹாஸ்பிட்டலில் மறைச்சாச்சு.
இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் வந்து அந்த உங்களோட பேத்தி, அதாவது அந்த பிள்ளை நல்ல மாதிரியாக குணமடைஞ்சு மீண்டும் இந்த வீட்டில் வந்து உங்களோட சந்தோஷமா இருக்கணும்னு நாங்களும் கேட்டுக்கொள்றோம்.
அதனால் பிள்ளை இல்லை. ம் ம்
பார்த்து நாங்கள் எல்லாத்து முகத்துலேயும் ஒரு சந்தோஷத்தோட ஒரு கவலையை முனைஞ்சதாக இருந்திருந்தது.
ம்
ரைட்டுமா, எதுவுமே யோசிக்காங்க, அந்த ஆண்டவன் இருக்கிறார், அவருடைய ஆசை எப்பவுமே உங்களுக்கு இருக்கும்னு சொல்லிக்கொண்டு. ரைட், இப்போ நாங்கள் இதுக்குள்ள வரலாம பிரச்சனை தான். நீங்கள் அவ மற்றவே எல்லாம் அக்காவை சொன்ன காரணம் அவள் தான் இதெல்லாமே ஒழுங்கு செய்து கொண்டு இருந்தவா. அப்போ சம்டைம் அவ இருக்கலாம்னு சொல்லி யோசிக்கிறேன்.
ஓ.
சரியா, நீங்கள் அப்படி சொல்லியிருக்கிறீங்க. பட் நான் அவன்றதை உறுதிப்படுத்தல. பட் அந்த கிஃப்டில் ஒன்று தாரன், சம்டைம் அதை பார்க்கக்குள்ள உங்களுக்கு ஞாபகம் வரலாம். ஏன்னா சர்ப்ரைஸ் கிஃப்டாக ரெண்டு கிஃப்ட் தந்திருக்கீங்க மேலதிகமாக, அதை தாரன் பார்த்துட்டு நீங்கள் சில வேளைகளில் இன்னும் சரியா சொல்லலாம், பார்ப்போம்.
எனக்கு எனக்கு என்ன செய்யறேன்னு தெரியாது.
ஓகே, ரைட். அன்பா தந்திருக்கிறாங்க. இப்ப சொல்லுங்க, யார் தந்திருக்கு, யார் தந்திருக்க கூடும் இந்த கிஃப்ட்?
யாரா இருக்கும் சொல்லுங்க பாபா.
எனக்கு
இவாள ஏன் மற்றாக்கள் ரெண்டு பேரையும் சொல்லல நீங்க?
அவளே செய்ய மாட்டாளே.
சரி.
இவளான் பவனியால இருந்தவா, அவ இப்ப வந்து நிக்கிறா.
ஆஹா. அப்ப
அவ ஏற்பாடெல்லாம் எடுக்கிறது இவதான்.
ஆஹா, அப்ப அதால செய்திருக்கலாம் ஒரு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது உங்களுக்கு. அப்ப அந்த அக்காக்கள் உங்களோட இருக்கிறேன். அப்ப ஆகவே சர்ப்ரைஸ் செய்ய வேண்டிய ஒரு அவசியம் இல்லை. என்ன ஏனென்றா செய்தாலும் பிடிபட்டு போகும், உங்களுடைய இருந்து இல்லை செய்வீங்க. ஓகே, அப்ப அதால அக்காவை சொல்றீங்க. சரி, அந்த பிறந்த தின வாழ்த்து வீடியோவில் பார்க்குறாங்க எல்லாருமே பார்த்துட்டீங்க. பட் இதுல உங்களுக்கு அந்த வாழ்த்து எப்படி சொல்லியிருக்கிறோம்னு சொன்னா, இந்த பிறந்த நாள் உங்கள் வாழ்வின் இனியதொரு மகிழ்ச்சியான தொடக்கமாக அமையட்டும். எண்ணும் காரியங்கள் அனைத்திலும் வெற்றி மழை பொழியட்டும். வாழ்த்துபவர் என்றுட்டு அங்கே அவர்கிட்ட பேர் இருக்கு. அது யாரா இருக்கு இப்ப சொல்லுங்க.
இவதான்.
சரி அக்கா, உங்களே சொல்றா, நீங்களே வந்து கொடுத்துருங்க. Right. என்ன பேர் அக்காட? ஓகே, தினேஸ்வரி. அங்க பாருங்க யார் தந்திருக்கிறாங்க.
அது
ஓகே, சரியா சொல்லி இருக்காங்க. அம்மா ஒரு பெரிய ஒரு வாழ்த்துக்கள்.
எனக்கு தெரியும் தெரியும்.
ரைட். அம்மாக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
யோசிக்க வேணாம்.
அப்படியா இருக்கு.
சரி சரி விடு.
சரி, உண்மையில இப்படியான ஒரு பாசமான தருணம் அந்த தெரியுதவா தொலைவில் இருக்கிறான்றது என்ற ஒரு அடையாளம் தான் அந்த கண்ணீர். நீங்க என்ன உங்களோட மகளுக்கு ஆறுதலா சொல்ல ஆசை?
என்ன தெரியும், இவதான் செய்வான்ட்டு.
கட்டாயம்
அதாவது எனக்கு வருத்தம் தானே, அதுக்கு அப்படி யோசிக்கிறேன்.
அக்கா யோசிக்காங்க. அம்மா நல்ல மாதிரியாக குணமடைந்து நீண்ட காலம் உங்களோட இருப்பா என்ற அதுக்கு இறைவன் ஆசி புரிவார்ன்னு சொல்லி நாங்களும் வேண்டுறோம் அம்மா.
எவ்வளோ எல்லாம் செய்து கொடுப்பேன்னு அழுகுற.
ஒரு ஆனந்த கண்ணீர் அந்த
நான் எனக்கு கொண்டிருக்கேன், நான் சின்ன தான் இதெல்லாம் செய்து வச்சுக்காண்டு.
சரியம்மா, நாங்களும் விடைபெற போறோம். அந்த சந்தர்ப்பத்துல இன்றைய அந்த உங்களுடைய பிறந்த தினத்துக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்குறக்காக எங்களை தெரிவு செய்தமைக்கு அக்காக்கு முதல்ல நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே சந்தர்ப்பத்துல இந்த நிமிஷத்துல எங்களுக்கு நீங்கள் நிறைய சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. அதுக்காக உங்களோட ஃபேமிலிக்கும் எங்களுடைய HeadLight jaffna சார்பாக நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு நாங்கள் விடைபெற போகிறோம். இன்று போல் என்றும் மகிழ்ச்சியாக நீங்கள் இருக்க வேண்டும். வாழ்க்கையில வருகின்ற சின்ன சின்ன துன்பங்கள் எல்லாம் எங்களுடைய சந்தோஷங்களுக்கு பெருசாகின்ற போது துன்பங்கள் எல்லாம் மறைந்து போகின்றதான் வாழ்க்கை உண்மை. ஆகவே மகிழ்ச்சியாக இருங்கள், கவலைகள் எல்லாம் உங்களை கடந்து போகும் என்று கூறி நாங்களும் விடைபெறுகிறோம். நன்றி அம்மா.
உங்களுக்கும் வாழ்த்துக்கள்.